ஹிந்தி சொற்றொடர் பார்ப்போம். நான் என்ன செய்வது, நான் என்ன செய்வது அப்படின்னு தமிழில் எழுதியிருக்கேன். அதை ஹிந்தியில் எழுதியிருக்கேன் பாருங்க. மே கியா கரூ. நான் வந்து மே, என்னன்றது வந்து கியா, கரூ, கருன்னா செய்வது, கரூன்னா செய்வது. அதே இங்கிலீஷில் எழுதியிருக்கேன். மே கியா கரூ. பார்த்தீங்களா? இப்போது நான் என்ன செய்வதுன்றதுக்கு மே கியா கரூ. கியானா என்ன, கருன்னா செய்வது, மேனா நான். கிளியராக புரியுதுங்களா? இதையே நாம் என்ன செய்வதுன்றதுக்கு வந்து மேன்றதுக்கு பதிலாக ஹம்மு போடணும். மேன்னு எழுதியிருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நாமுக்கு ஹம் போடணும். மற்றதெல்லாம் அதே தான் வரும். சப்போஸ் நாம் என்ன செய்வது அப்படின்னு சொல்கிறோன்னு வைங்க, ஹம் கியா கரேன்னு சொல்லணும். கரே அப்போ வந்து நாம் ப்ளூரல் ஆகிடுது இல்லையா, கரேன்னு சொல்லணும். அது நான் தனியாக எழுதி காமிக்கிறேன். இதுதான் கொஞ்சம் வித்தியாசப்படும், தெரிஞ்சுக்குங்க. Okay, thank you.